ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வந்து க்ளீனிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 5 o'clock கிட்ட ஆயிடுச்சு. கிளைமேட்டும் வந்து இப்போவெல்லாம் ரொம்ப பனி இறங்குறதுனால ஒரு 5 o'clock 5:30 ஆகும்போதே நல்லா வந்து வெயில் இல்லை, மூடியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு எந்த வேலையுமே செய்ய தோணாது. நானுமே வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது க்ளீனிங் ரொட்டீன் வீடியோ வந்து பார்த்து மோட்டிவேட் ஆகி தான் நானே வந்து செய்யணும். அப்படி தான் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி மார்னிங்கே வந்து தம்பிக்கு ஞானஸ்தானம் இருந்ததுனால அக்கா வீட்டுக்கு போயிட்டு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு இப்போ வந்து ஒரு 3 o'clock கிட்ட 2 o'clock 3 o'clock கிட்ட தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். சரி, அவங்களும் இல்லையெல்லாம் அந்த ரூமை வந்து தம்பி வீட்டுக்கு பிறந்து வரும்போது க்ளீன் பண்ணினதான். அதுக்கப்புறம் நல்லா வந்து க்ளீன் பண்ணல. எப்பவும் க்ளீன் பண்ணி மாப் போடுவோம், மற்றபடி டீப் க்ளீன் வந்து பண்ணலை. சரி, அந்த ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையும் வந்து நாங்கள் காலையிலேருந்து க்ளீன் பண்ணவே இல்லை. எப்பவும் வந்து மார்னிங் வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு போனோம்னா க்ளீனாக இருக்கும். இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணாதனால சரி இப்போ வந்து அந்த ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணுறது வந்து நான் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். என் கூடயே நீங்களும் வந்து க்ளீனிங் ரொட்டீன் வந்து பார்க்கலாம். எத்தனை பேருக்கு இது மாதிரி வீடியோஸ் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பியும் அக்காவும் உள்ள ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. மார்னிங் வந்து அப்படியே எல்லாமே ரெடி ஆகிட்டு போட்டது போட்ட மாதிரி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதனால தான் வந்து இப்படி இருக்குது. இல்லைனாலும் குழந்தைங்க இருக்கிற வீடு எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சாதனம்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து இப்படி இருக்குதா இந்த ரூமு. இதை வந்து நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணுறது தான் வந்து பார்க்க போகிறோம். எத்தனை பேர் என்ன மாதிரின்னு தெரியல. எனக்கு வந்து எப்படின்னா எப்போவுமே இருக்கிற இடம் வந்து நீட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். நம்ம ஒரு பொருளை எடுக்கும்போது அந்த இடத்துலையே வச்சுட்டோம்னாலே நீட்டாக இருக்கும். ஆனால் எல்லோரும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க தான். ஆனாலுமே நம்மளால் முடிஞ்ச வரை நம்ம வந்து நீட்டாக இருந்துக்கிட்டோம்னாலே அந்த இடமும் வந்து நீட்டாக தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு சும்மா இருக்கிற நேரம், போர் அடிக்கிற நேரமெல்லாம் என்னோடய ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் என்னோடய ரூமு, நான் வச்சுருக்கிற திங்ஸு இதெல்லாம் எப்போவுமே நீட்டாக தான் வச்சுருப்பேன். ஆனாலுமே திரும்ப எடுத்து வச்சுட்டு திரும்ப ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து அடுக்கி வைப்பேன். என்னோடய ஹேபிட் வந்து அப்படி தான். என்னை மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு அங்கங்கே இருக்கிற பொருள் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதாவது இந்த பில்லோஸு, சேரு இதெல்லாம் அங்கங்கே இருந்துச்சு. அது எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து இருக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு டேபிள் மாதிரி இருக்குது. அதாவது இது கரெக்டாக வந்து டேபிள் இல்லை, பழைய ரெண்டு இந்த இரும்பு பெட்டி வந்து இருக்குது எங்கள் வீட்டில்.
அதை ஏன் இனி தூக்கி போடுது அந்த காலத்து பெட்டின்னு சொல்லிட்டு அது வந்து தூக்கி போடாமல் அப்படியே வந்து மேலே மேலே கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாகவே ஷால் போட்டு கவர் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா நீட்டான ஒரு டேபிள் மாதிரியே ஆயிடுச்சு. அதில் தான் வந்து அக்கா வந்து இப்போ திங்ஸ் எல்லாமே வச்சிட்ருக்கிறா. அக்காவுக்கு தேவையான திங்ஸு, தம்பிக்கு தேவையானது எல்லாமே அந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிடுவோம். அந்த இடம் வந்து ரொம்ப கசகசன்னு இருந்தது. அவளுக்கும் டைம் இருக்கிறதில்ல. அதனால் நானே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே நீட்டாக ஃபுல்லாக மாற்றி விட்டுட்டேன். அது வந்து ஃபஸ்ட்டே மாற்றி விட்டது தான். ஒன் டேவே என்னமோ தான் போட்டிருந்து சரின்னு சொல்லிவிட்டு அதையும் வந்து ஃபுல்லாக உதறிட்டு ஒரு டைம் வந்து அதையும் ஃபுல்லாக மாற்றி விட்டுட்டேன். இப்போ அங்கத்து ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுமே கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. நான் ஏன் வீடியோ வந்து ரொம்ப ஸ்பீடில் காட்டுறேன்னா ரொம்ப நேரம் இந்த எல்லாத்துக்குமே தெரியும், இந்த க்ளீனிங் தொடங்கினாலே ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால தான் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து ரன்னிங்லேயே இதாக்கி விட்டுட்டேன் ஃபாஸ்ட்டாக. இப்போ வந்து கிச்சன் க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்கா வீட்டிலேருந்து பிரியாணி, கேசரி, சிக்கன் எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுவே வந்து நைட்டுக்கு இருந்தது. அதனால் நைட்டுக்கு வந்துட்டு கிச்சனில் எந்த ஒர்க்கும் இல்லை சாப்பாட்டோடது. ஃபுல் கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு அந்த மிக்சி உள்ள இடத்துல எல்லாம் வந்து அம்மாவுக்கு டைம் இருக்காது. அதனால அம்மா வந்து அதிகம் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் டைம் இருக்கும்போது நான் கண்ணில் படுறதெல்லாம் தொடச்சி தொடச்சி விட்டுட்டே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் இந்த கிரைண்டர்கிட்ட இருந்த இந்த துணி அதை எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா நான் எப்போவெல்லாம் வீட்டில் இருக்கிறேனோ நான் வீடு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் இந்த சோஃபா கவரை வந்து நல்லா எடுத்து தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டுட்டு வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா எப்படியும் நம்ம சோஃபாவில் தான் அதிக நேரம் இருப்போம். அதில் டஸ்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதில் எப்போவுமே டஸ்ட்டு ஏதாவது ஒன்று சிந்தும், அது மாதிரி தான் இருக்கும். அதனால் அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ரூம்லேருந்து பெருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே ரூமெல்லாம் பெருக்கி விட்டுட்டு மாப் போடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் வந்து இருக்கலை. இதுவே நியர்லி 1 hour இழுத்துருச்சு. பின்ன எங்கே போய் மாப் போடுறது? 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரின்ட்டு இனி இருட்டுக்குள்ளே ஏன் மாப் போடுதுன்ட்டு வாசல் வந்து பெருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாசலில் ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ரோஸு செடியோட இது, அதுக்கப்புறம் இந்த அவரை செடியோட இந்த தலைகள்லாம் கீழே விழுந்து விழுந்து ஒரு ஒரு ஓரத்துலேயே அந்த காற்றுக்கு போய் நின்றுட்டுருக்கும். நம்ம கரெக்டாக அது பார்த்து பெருக்கி விட்டோம்னா தான் ஒரு இடத்துல வந்து குப்பையெல்லாம் வந்து சேரும். அது நான் தான் எப்போவுமே எங்கள் வீட்டில் செய்வேன். எந்த ஓரத்துல எல்லாம் குப்பை இருக்குதோ அதையெல்லாம் ஒரு இடத்துல பெருக்கி இதாக்கிடுவேன். வாசலெல்லாம் பெருக்கி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து தெளிச்சு விட்டாச்சு.
அடுத்து ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரை கொடியில் வந்து நிறைய அவரைக்காய் இருந்துச்சு. அதை வந்து பறிச்சிட்டோன்னா நெக்ஸ்ட் டே சாம்பார் வைக்கிறதுக்கு ஆயிரும்ன்ட்டு நானும் அம்மாவும் சேர்ந்து தான் பறிச்சிட்டு இருந்தோம். இது வந்து அவரை கொடியில் எப்போவுமே மேலே தான் காய் இருக்கும் அதிகமாக, கீழே வந்து அதிகமாக தெரியாது. மேலே இருக்கிற காயெல்லாம் சேர் போட்டு தான் அது வந்து பறிக்கவும் முடியும். அம்மா வந்து பறித்து பறித்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் வந்து வாங்கி வாங்கி ஒரு முறத்தில் வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். எப்போவுமே இருட்டாகிறதுக்கும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் இதை பறிச்சிட்ருக்கிறேன், நீ போய் மேலே வரமிளகா காய போட்டிருக்கிறதெல்லாம் பெருக்கிட்டு எடுத்து வச்சிருன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து மாடிக்கு வந்தேன். அப்போ தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ஈவினிங் டைமில் எப்படி வானம் இருக்குதுன்னா இப்படி தான் இருந்துச்சு. நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அதை தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிளகா வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆயின பின்ன தான் அரைக்கிறதுக்கு வந்து கொண்டு போகணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் வந்து மிளகா அதுக்கப்புறம் எண்ணெய் இதெல்லாம் வந்து கடையில் வாங்க மாட்டோம். காட்டிலே வந்து எல்லா வருஷமுமே மிளகா போட்டோம்னா வரமிளகாய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் இதிலிருந்தே மிளகா வந்து எடுத்துக்குவோம். அதே மாதிரி மல்லியுமே வந்து கடையில் பல்காக வாங்கி மல்லித்தூள் அரைச்சிக்குவோம். தேங்காயை பறிச்சுட்டு அதிலிருந்து தான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டி அந்த வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கீழே வரும்போது அம்மாவும் வந்து காஃபி போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. அப்படியே காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அந்த ஈவினிங் வந்து அப்படி தான் போச்சு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.